Hi friends, welcome to Kurinji dot com. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பாசி பருப்பு வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமான அளவில் நெய்யும் தேவைப்படாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதும். சர்க்கரை சேர்க்காம எந்த ஒரு கலரும் சேர்க்காம ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்வீட் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் அரை கப்பு அளவில் மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பால் ஒரு கப்பு பாசி பருப்பு. கப்போட அளவு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள கப்பால் தான் இன்றைக்கி பாசி பருப்பு எடுத்திருக்கோம். இதை நல்லா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தண்ணியில் அலசி எடுத்துட்டு ஒரு வடிகரண்டியில் போட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். ஏன்னா குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதிலே போட்டு லைட்டாக வறுத்துட்டு நம்ம தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப கலர் மாறிடக்கூடாதுங்க. நல்லா அந்த வாசனை பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சு வறுத்துட்டு இப்போ நம்ம எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுக்கிறீங்கன்னா அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரை மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க போதும். ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இதுவே கரெக்டாக வெந்திருக்கும் பாருங்கள். இப்போ விசில் வந்து நல்லா ஆவி அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை மிக்சியிலலாம் போட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா ரொம்ப வழுவழுன்னு ஆகிடும். இதை நம்ம அந்த க மேஷராலே மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா மசிச்சு விடும்போது அந்த பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வழவழன்னு இருந்ததுன்னா அது சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்து தான் இந்த ஸ்வீட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நம்ம எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது நீங்கள் சர்க்கரை சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது கொஞ்சமாக ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு கேசரி கலரும் சேர்த்துட்டிங்கன்னா நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இது கூட ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ கலர்றதுக்கு நல்ல நான்ஸ்டிக் கடாய் அல்லது அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நெய் அதிகமாக சேர்க்க போகிறதில்ல. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு நெய் விட்டுருக்கேன். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கவே பிடிக்காதுன்னா நீங்கள் வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு கூட இந்த ஸ்வீட் பண்ணிக்கலாம். முந்திரி கொஞ்சம் செவந்து கொஞ்சம் கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரவை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு தான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்தா போதும். ரவையை அந்த நெய்யிலே சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது கூடயே ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஸ்வீட்டை ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து சாப்பிட போகிறீங்கன்னா டெசிகேட்டட் தேங்காய் துருவல், அதாவது வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அல்லது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணிக்கலாம். ரவை, தேங்காய் இது ரெண்டுமே நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை வடிகட்டி இது கூட சேர்த்துக்குங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே சமயம் இந்த வெயில் நாளில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பாசிப்பருப்பு வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு சட்டுன்னு செய்து கொடுக்கலாம். நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தாலே இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூணுலேருந்து நாலு பேருக்கு தாராளமாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். இப்போ இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பை சேர்த்துக்குங்க. இப்போ இந்த டைமில் உங்களுக்கு பாசிப்பருப்பை சேர்த்து பிகினர்ஸுக்கெலாம் கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால், ஏன்னா இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கரைஞ்சி நார்மலாக வந்துடும். அப்படி இல்லை கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்து கலந்துக்கிட்டாலும் கலந்துக்கலாம். இது சுண்டி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதானே தவிர நமக்கு பதம் எல்லாமே சரி அதே அளவு அதே பதத்தில் தான் வரும். இப்போ பாருங்கள், இது நம்ம நல்லா இந்த மாதிரி கரண்டியால் மசிச்சு விட்டு கலந்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஈவனாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம மிக்சியில் அரைக்காமல் மசிச்சு விட்டதுனால கொஞ்சம் திரி திரியாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அந்த இனிப்பு டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஹை ஹை மீடியம்னு மாற்றி மாற்றி இது நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருந்து நல்லா கெட்டிப்பட்டதும் நம்ம இறக்கிடலாம். அப்படியே வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போயிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இதை நீங்கள் கொஞ்சம் கூட நெய் சேர்க்காமல் முழுக்க முழுக்க ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கூட இந்த ஸ்வீட் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அல்லது நெய்யும் எண்ணெயும் கலந்து கூட நீங்கள் இதை ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மொத்தமாக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் கலந்து இறக்கலாம். இப்போ பாருங்கள், இது கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த பதம் வந்த உடனே நம்ம இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் எடுத்து எடுத்து வச்சிட்டோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போகிற மாதிரி நல்லா டேஸ்டியான இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.